திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய இருபத்தி நான்காவது பாடல், கடவுள் வாழ்த்தினுடைய பத்தொன்பதாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. ஐயிரு புராண நூல் அமலர்க்கு ஓதியும் செய்ய பன்மறைகளும் தெரிந்து மாயையால் மெய்யரு சூழ் புகழ் வியாதன் ஈட்டிய கையடு நந்திதன் கழல்கள் போற்றுவாம். ஐயிரு புராண நூல் அமலர்க்கு ஓதியும், பத்து புராணங்களை சிவபெருமானிடத்து சொல்லியும், செய்ய பன்மறைகளும் தெரிந்து மாயையால் பல்வேறு சிறந்த வேதங்களை உணர்ந்திருந்தும் மாயையால் மெய்யரு சூழ்புகழ் வியாதன் ஈட்டிய கை அடு நந்தி தன் கழல்கள் போற்றுவாம். அவ்வாறு பொய் சபதம் செய்த வியாச முனிவருடைய அந்த உயர்த்திய கையை அப்படியே அசையாது நிற்குமாறு சாபமிட்ட நம்முடைய திருநந்திதேவர், திருக்கயிலையிலே வீற்றிருக்கக்கூடிய நந்திதேவருடைய திருவடிகளை போற்றி வணங்குகின்றோம் என்று நந்தி பெருமானை வணங்கி புராணத்தை தொடருகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.